இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, பரலோகத்தாயினுடைய அன்பு பிள்ளைகளே, மிக்கேல் அதிதூதருடைய அன்பு பக்தர்களே, இயேசுனுடைய உயிர்ப்பு பெருவிழாவை கொண்டாடி அவருடைய உயிர்ப்பின் காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாம் இன்றைய நற்செய்தியின் வழியாக எவ்வாறு நாம் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள வேண்டும், கிறிஸ்துவினுடைய நற்செய்திக்கு சாட்சிகளாக வாழ வேண்டும் என்பதை நமக்கு எடுத்து கூறுகின்ற வாசகங்களாக இன்றைய வாசகங்கள் அமைந்திருக்கின்றன. இன்றைய முதல் வாசகத்திலே பர்னபா, பவுல் இவர்கள் யூத மக்கள் மத்தியிலே நற்செய்தியை அறிவிக்க அவர்கள் அவர்கள் அறிவித்த நற்செய்தியை நம்ப தயாராக இல்லை. அவர்களை ஏற்றுக்கொள்வதற்கு அவர்கள் தயாராக இல்லை. மாறாக அவர்கள் அவர்களை நகரை விட்டு விரட்டிவிட முனைகின்றார்கள், விரட்டிவிட்டார்கள். அப்போது அவர்கள் சொன்ன வார்த்தைகள் என்ன? முதலில் உங்களுக்குத்தான் நற்செய்தி அறிவிக்கப்பட்டிருக்க வேண்டும். ஏனென்றால் உங்களிடம்தான் கடவுளுடைய மீட்பு வந்தது. மீட்பர் உங்களிடம் வந்தார். நீங்கள் அவருக்கு செவி கொடுக்கவில்லை. அவரை பற்றி அறிந்து கொள்ளவும் நீங்கள் தயாராக இல்லை. நீங்கள் எங்களை துரத்தி அடிக்கிறீங்க, நாங்கள் புறவினத்தார் மத்தியிலே போவோம். ஏனென்றால் ஆண்டவர் உங்களுக்கு மட்டுமல்ல, மக்களினம் அனைத்திற்கும் உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை அறிவிக்க எங்களை ஏற்படுத்தி இருக்கிறார் என்று சொல்லி அவர்கள் செல்வதை நாம் பார்க்கிறோம். நற்செய்தி என்பது குறிப்பிட்ட ஒரு மக்களினத்தாருக்கு மட்டும் அல்ல, எல்லோருக்குமானது. அப்போ அந்த நற்செய்தியை அறிகின்ற ஒவ்வொருவரும் அல்லது நற்செய்தியின் நாயகனாகிய இயேசுவை அறிகின்ற ஒவ்வொருவரும் எல்லா மக்களுக்கும் அதை அறிவிக்க கடமைப்பட்டவர்கள். ஆனால் இந்த நற்செய்தியை நாம் அறிந்தும் அறியாதவர்கள் போல பல சமயங்களில் இருந்து கொண்டிருக்கிறோம். ஏன் திருச்சபையினுடைய தொடக்க காலகட்டத்திலே நற்செய்தி நூல் வடிவம் பெறும் முன்னால் எல்லா மக்களுக்கும் தாங்கள் கண்டதையும் கேட்டதையும் சீடர்களும் சீடர்கள் வழியாக மற்றவர்களும் அறிந்து கொண்டு எல்லாவற்றையும் எல்லாருக்கும் அறிவித்தார்கள். நற்செய்தி எழுத்து வடிவம் பெற்ற பிறகு அது பேணி பாதுகாக்கப்பட்டது. தொடக்க கால திருச்சபையில் அது ஒரு நற்செய்தி அறிவிக்கப்படாத காலமாக அமைந்திருந்தது. ஆனால் பின்னால் அந்த நற்செய்தி பல்வேறு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு எல்லா மக்களுக்கும் அந்த நற்செய்தி கொண்டு செல்லப்பட்டது என்று நாம் ஒவ்வொருவருமே நற்செய்தி நூலை நம்முடைய கரங்களில் வைத்திருக்கிறோம், வீடுகளில் வைத்திருக்கிறோம், அதை வாசிக்கிறோம், தியானிக்கிறோம். ஆனால் அதற்கு முன்னால் அது ஒரு மூடு மந்திரமாகத்தான் இருந்தது. ஆம் அன்புக்குரியவர்களே, எல்லோருக்கும் நற்செய்தி அறிவிக்க வேண்டும் என்றால் அந்த நற்செய்தியின் வழியாக எல்லோரும் வாழ்வு பெற வேண்டும். நாம் அறிந்ததை அறிவிக்கின்றோமா? ஒரு சாது இருந்தார். அவரிடம் நிறைய மந்திரங்கள் இருந்துச்சு. மந்திரத்தினால நிறைய காரியங்களை அவர் சாதிக்கக்கூடியவர். அவர் அடிக்கடி சொல்லுவார் தன்னுடைய சீடர்களிடம் அல்லது மற்றவர்களிடம், எல்லோரும் வாழ்வு பெறுவதற்கு என்னிடம் மந்திரம் இருக்கிறது என்று. ஆனால் அதை யாருக்கும் அவர் சொல்லிக் கொடுத்ததில்லை. அவருடைய வயதான காலத்திலே நீண்ட காலமாக அவரிடம் சீடராக இருந்த ஒரு சீடரை அழைத்து அவருக்கு இந்த மந்திரத்தை சொல்லிக் கொடுக்கிறார். இந்த மந்திரம் நிலைவாழ்வு அளிக்கக்கூடியது. இதை நான் உனக்கு சொல்லித் தருகிறேன், ஆனால் நீ அதை யாருக்கும் அறிவிக்கக்கூடாது. எல்லாத்தையும் சொல்லிக் கொடுத்துட்டு இதை யாருக்கும் நீ சொல்லக்கூடாது, இதை நீ சொன்னால் செத்துப்போவாய் என்று சொன்னார். அந்த சீடர், நான் வாழ்வை கண்டடைவதற்கு இந்த மந்திரம் எனக்கு துணையாக இருக்கிறது என்றால், உதவியாக இருக்கிறது என்றால் ஏன் மற்றவர்களுக்கு அறிவிக்கக்கூடாது?
நான் செத்து போனாலும் எனக்கு நிலைவாழ்வு உண்டு, ஏன்னா நான் மந்திரத்தை படிச்சிட்டேன். இப்போ எல்லா மக்களுமே அந்த நிலைவாழ்வை அடையட்டுமே அப்படின்னு சொல்லி ஊரினுடைய ஒரு முக்கிய பகுதியிலே மக்களை எல்லாம் ஒன்று கூட்டி அவர்கள் எல்லோருக்கும் அந்த மந்திரத்தை சொல்லி கொடுத்தார். குரு என்ன சொல்லியிருந்தார்? அதை யாருக்கும் சொல்லக்கூடாது. ஆனால் இவர் என்ன சொல்கிறாரு? எல்லாருக்கும் சொல்லி கொண்டு இருக்கிறார். குரு சொன்னது வார்த்தை என்ன? நீ சொன்னால் செத்து போவாய். ஆனால் இவர் எல்லாற்றையும் சொல்லிட்டு இருக்கிறார். இதை கேள்விப்பட்ட உடனே குரு ஓடி வருகிறார். சீடரை கடிந்து கொள்ளுகிறாய். இதை நான் மற்றவருக்கு சொன்னால் செத்துப்போவாய் என்று சொல்லியிருக்கிறேன், நீ எல்லோருக்கும் சொல்லிக் கொண்டிருக்கிறாயே என்று. அப்போ அந்த சீடர் சொன்னார், செத்தா பரவாயில்லை, எனக்கு நிலைவாழ்வளிக்கின்ற மந்திரத்தை நான் கற்றுக்கொண்டேன், எனவே கடவுள் தருகின்ற அந்த நிலைவாழ்வை நான் அடைந்து விடுவேன். ஆனால் இந்த மக்கள், அவர்களுக்கு யார் சொல்லுவது? அவர்கள் எப்படி நிலைவாழ்வை பெற்றுக்கொள்வது? அவர்களும் அந்த நிலைவாழ்வை பெற்றுக்கொள்ளட்டுமே என்றுதான் எல்லோருக்கும் சொல்லுகிறேன். நான் இறப்பது பற்றி கவலைப்படவில்லை, எல்லோரும் நிலைவாழ்வை பெற்றுக்கொள்ளுகிறார்கள், அது எனக்கு நிறைவு என்று சொன்னார். அந்த குருவுக்கு ஒன்றும் ஓடவில்லை. இவ்வளவு ஒரு நல்ல மனிதர் இருந்திருக்கிறாரே என்று அவர் எண்ணினார். ஆம் அன்புக்குரியவர்களே, நாம் அறிந்த ஒன்றை மற்றவர்கள் அறிந்து கொள்ளக்கூடாது என்று எண்ணுபவர்கள்தான் அதிகம். உதாரணமாக, ஏதோ ஒரு நன்மையான காரியம் நடக்கிறது அப்படின்னு சொல்லி வைத்துக்கொள்வோம். தெரிஞ்ச உடனே வாங்க வாங்க எல்லாரும் போவோம் அப்படின்னு எல்லாரையுமா கூப்பிட்டு போவோம்? இல்லை, எல்லாரையும் கூப்பிட்டு போனால் நமக்கு கிடைக்காம போயிருமோ என்னமோ அப்படின்ட்டு ஆர்வமில்லாமல் போய் அதை வாங்கிட்டு வந்துடுவோம்னு நினைப்போம். அதான் மனிதனுடைய இயற்கை. ஆனால் அதற்கு மாறாக ஆண்டவர் இயேசு சீடர்களுக்கு சொல்வது என்ன? உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். ஏனென்றால் கடவுள் தரும் மீட்பு குறிப்பிட்ட ஒரு இனத்தாருக்கல்ல, எல்லா மக்களுக்கும் உரியது, படைப்பு அனைத்துக்கும் உரியது என்பதை ஆண்டவர் சீடர்களுக்கு உணர்த்துகின்றார். அன்புக்குரியவர்களே, இயேசுவின் பேரால் நாம் கேட்பது அனைத்தையும் பெற்றுக்கொள்வோம் என்று இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு நமக்கு சொல்லுகிறார். அந்த நம்பிக்கை நம்மிடம் இருக்கிறதா என்று எண்ணி பார்ப்போம். நம்பிக்கையோடு இயேசுவினுடைய நாமத்தை சொல்வது, இயேசுவினுடைய திருநாமத்தை சொல்வதே ஒரு பெரிய மந்திரம்தான். நமக்கு வாழ்வளிக்கும் மந்திரம், நம்மை குணமளிக்கும் மந்திரம். ஆனால் நம்பிக்கையோடு சொல்ல வேண்டும். என் நாமத்தின் பேரால் நீங்கள் கேட்பதையெல்லாம் நான் செய்வேன், உங்களுக்கு தருவேன் என்கிறார். எனவே இயேசுவினுடைய பெயரை சொல்வதற்கு நாம் ஒரு பொழுதும் வெட்கப்படக்கூடாது. எனவே இயேசு வாழ்க, இயேசுவின் நாமம் போற்ற பெறுக, இயேசு வாழ்கிறார், பிரைஸ் the Lord. இப்படி வார்த்தைகளை நாம் எப்போதுமே சொல்லிக்கொள்ளலாம். ஒருவரை சந்திக்கின்ற போது அல்லது பிரிந்து செல்லுகின்ற போது நாம் சொல்லலாம், இயேசு நாமம் போற்ற பெறுக சொல்லுவோம். அதனால் நாம் நிச்சயமாக வாழ்வு பெறுவோம். ஆமாம் அன்பார்ந்தவர்களே, இயேசுவின் நாமம் இனிதான நாமம், நம்மை வாழ வைக்கின்ற நாமம். அந்த நாமத்தை சொல்லி மன்றாடும் நமக்கு இறைவன் எல்லாவற்றையும் தர காத்திருக்கிறார். எனவே அவருடைய நாமத்தை உச்சரிக்க நாம் ஒருபொழுதும் மறக்கக்கூடாது, மறுக்கக்கூடாது என்பதை உள்ளத்தில் பதித்து இயேசு நாமம் வாழ்க என்று சொல்லி நாம் அனைவரும் ஆண்டவரிடம் மன்றாடுவோம். அவருடைய அருளையும் ஆசியையும் பெறுவோம்.